வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அட்சய திதிக்கு வந்து ஜிஆர்டியில் என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். அது இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஜிஆர்டியோட ஆஃபர் தான் நான் சொல்கிறேன். ஸோ நாங்கள் வந்து தாம்பரத்தில் இருக்கிற grt அதுதான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். அதில் வந்து என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படிங்கிற வீடியோ பார்க்கலாம். ஸோ இது வந்து தெரியும் சரவணா ஸ்டோர் வந்து எலைட்ஸு. ஸோ நம்ம எப்பயும் வந்து தெரியும் ஜிஆர்டிக்கு தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து கூப்பிட்டு போவாங்க, ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ நான் ஜிஆர்டிக்கு தான் போயிட்டுருக்கேன். ஸோ இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்டாப் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து grt வந்து ஜுவல்லர்ஸ் இருக்குது. ஸோ ஜிஆர்டிக்கு போயிட்டு அங்கே வந்து என்ன ஆஃபர் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம என்ன ஆஃபருங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்ம புதுசாக ஏதாவது நகை வாங்குகிறோம் அப்படின்னா கிராமுக்கு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வந்து நம்மளுக்கு இதுலேருந்து லெஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது பழைய நகையை மாற்றுறோம் அப்படின்னு சொன்னோன்னா ஏற்கனவே கொடுக்குற விலையை விட அறுபது ரூபா வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து கொடுக்குறாங்களாம். ஸோ இது ரெண்டு ஆஃபரு. அதுக்கப்புறம் இன்னொரு ஆஃபர் வந்து வந்து பார்த்திங்கன்னா டைமண்டு. ஸோ டைமண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்கட் டைமண்ட் இருக்கும் இல்லையா, அதுக்கும் சாதாரண டைமண்டுக்கும் வந்து டென் பர்சன்டேஜ் வந்து அந்த எம்ஆர்பியில் வந்து லெஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து சில்வர் வெள்ளி எடுக்கிறோன்னா ஸோ வெள்ளியில் வந்து மேக்கிங் சார்ஜ் இருக்கு இல்லையா, செய்கூலி, செய்கூலியில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து லெஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வெள்ளியில் வந்து ஏதாவது பொருள் வாங்குகிறப்போ அதில் வந்து அதோட எம்ஆர்பியில் வந்து டென் பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திதிக்காக அவங்க கொடுத்துருக்க ஆஃபர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த பேம்ப்ளெட்டில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஆஃபர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்யாணத்துக்காக நகை எடுப்போம், ஒரு பல்காக எடுக்கிறப்போ இந்த மாதிரி ஆஃபர் அப்போ நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு வந்து நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ ஒரு கிராமுக்கு வந்து அறுபது ரூபாய் கம்மி பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அது மாதிரி நம்ம வந்து நம்ம நிறைய பெரிய நகை எடுக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி ஆஃபர் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அக்ஷய திதி அன்றைக்கி எடுத்துக்கலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திதி அன்றைக்கி போய் நீங்கள் வந்து ஒரு ஜுவல்லரியில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நகை எடுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்காக நகை எடுக்கிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து அந்த டைமில் நம்ம நகை எடுக்கிறதும் நல்லது, ப்ளஸ் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஆஃபரும் நம்மளுக்கு கிடைக்கிறப்போ அதுவும் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ஒரு பெனிஃபிட்டாக தானே இருக்கும்.
ஸோ இப்போ அவங்ககிட்ட
காசு இருக்குது, நீங்கள் நகை எடுக்கணும், உங்கள் பசங்களுக்கோ பொண்ணுங்களுக்கோ கல்யாணம் இருக்குது, நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த மாதிரி ஆஃபர்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ எடுத்துக்கிறப்போ நம்மளுக்கு எப்படியும் ஒரு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் வரைக்கும் கூட நம்மளுக்கு வந்து மிச்சமாகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். ஸோ அது மாதிரிலாம் நம்ம வந்து எப்படிலாம் வந்து சின்ன சின்ன ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணி நம்மளோட ஆஃபர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அப்போ வந்து ஒரு சின்ன அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதுக்காக இந்த ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அக்ஷய திதி அன்னைக்கு நகை மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் வந்து உப்பு, மஞ்சள், அரிசி, பச்சரிசி எது வாங்கினாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பன்மடங்கு அது வந்து அதிகமாகுங்கிறத ஐதீகம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு வந்து நம்ம செய்கிற தானங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பல மடங்கு வந்து புண்ணியத்தை வந்து திருப்பி கொடுக்கும். ஸோ வந்து நம்ம வந்து தானங்களும் பண்ணலாம். ஸோ தானங்கள் பண்ணுறப்போ நம்ம தயிர் சாதத்தை வந்து நம்ம வந்து யாருக்காவது வந்து அன்னதானம் மாதிரி கொடுக்குறோன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து நல்ல வந்து ஒரு பல மடங்கு வந்து திரும்பி நம்மளுக்கே கிடைக்கும். ஸோ வாங்குறது மட்டுமல்ல, அன்றைக்கி கொடுக்கறதும் கூட ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அன்றைக்கி வந்து நம்ம இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறதோட ப்ளஸ் வந்து ஏதாவது தானமும் வந்து செய்வோம். ஸோ அதுலேயும் வந்து அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. அந்த அன்னதானத்துலேயும் அன்னைக்கு வந்து பர்டிகுலராக அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தயிர் சாதம் வந்து கொடுக்குறது ரொம்ப நல்லது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.
லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.